மனித வாழ்க்கை எண்ணற்ற சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியது. இந்த பூமி பந்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஏகப்பட்ட தகவல்களை, அனுபவங்களை வைத்துக்கொண்டு ஒரு மனிதனோ மனுஷியோ உலவிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை பற்றி அவர்களது குடும்பத்திலோ அல்லது ஊரிலோ சுற்று வட்டாரத்திலோ பெரிதாக தெரிந்திருக்காது. ஆனால் சமூகத்துக்கான வேலையை அவர்கள் சத்தமில்லாமல் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை அறிமுகப்படுத்துவதுதான் மனிதர்கள் என்ற இந்த ஊடகத்தின் நோக்கம். அத்தகைய மனிதர்களில் ஒருவரான திரு தினேஷ் கன்னிமாரி அவர்களை இன்று சந்திக்க இருக்கிறோம். திரு தினேஷ் கன்னிமாரி பாலக்காடு மாவட்டம் பெருமாட்டி ஊராட்சியில் உள்ள கன்னிமாரி என்ற ஊரை சேர்ந்தவர். அந்த ஊர் பெயருக்குத்தான் பாலக்காடு என்றாலும் பொள்ளாச்சியிலிருந்து கூப்பிடு தொலைவில் தான் இருக்கிறது. கேரள எல்லையில் தமிழகத்தின் மீனாட்சிபுரத்தின் அருகே உள்ள பனையடியன்சலா என்ற கிராமத்தில்தான் தினேஷ் வசித்து வருகிறார். சிட்டூர் அரசு கலைக்கல்லூரியில் கடைநிலை ஊழியராக பணிபுரியும் திரு தினேஷ் தமிழ் மீதும் தமிழ் இலக்கியத்தின் மீதும் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். இயக்குனர் திரு பாலுமகேந்திராவின் தீவிர ரசிகரும் கூட. அவரது படைப்பின் மீது ஏற்பட்ட தீரா காதல் காரணமாக அவரை குறித்து அறிய 5 ஆண்டுகள் தொடர்ந்து அவருடன் தொடர்பில் இருந்து அவரது அன்பை பெற்றவர். பாலுமகேந்திரா குறித்து அழியாத கோலங்கள் என்ற தமிழ் நூலை தினேஷ் வெளியிட்டு இருக்கிறார். அடுத்தடுத்து தமிழின் முன்னணி இயக்குநர்கள் பாலா, வெற்றிமாறன் ஆகியோரின் வாழ்க்கை வரலாற்றை மலையாளத்தில் மொழியாக்கம் செய்திருக்கிறார். எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளுக்கு பயணப்படுவது அவரது வழக்கம். அங்குள்ள இயற்கை காட்சிகளையும் எளிய மனிதர்களின் வாழ்வியலையும் தன் கையில் இருக்கக்கூடிய எளிய செல்பேசியில் புகைப்படங்களாக எடுத்து தள்ளிக்கொண்டே இருக்கிறார். மனிதர்களோடு உறவாடிக்கொண்டே இருக்கிறார். இந்த எளிய இனிய அற்புதமான மனிதரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் மனிதர்கள் பெருமை கொள்கிறது. இனி அவருடன் நீங்கள்.
வணக்கம் தினேஷ் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
சார்? நீங்கள் வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் இருக்கீங்க. பார்டரான ஊர் இந்த மீனாட்சிபுரம் பக்கத்தில் இருக்கீங்க.
ஆமாம் சார்.
பொள்ளாச்சி, அங்கேருந்து மீனாட்சிபுரம், மீனாட்சிபுரம் வந்து கொஞ்சம் தூரம் வந்தால் இந்த ஊர் வந்து, இந்த ஊர் என்ன சார் பேர் என்ன சார்?
கன்னிமாரி.
கன்னிமாரி இல்லைங்களா?
கன்னிமாரி அதாவது பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் பெருமாட்டி கிராம பஞ்சாயத்துக்கு உள்ள உட்பட்ட பகுதி கன்னிமாரிங்கிற இடம். இந்த இடத்துக்கு பர்டிகுலர் பனையடின்னு சொல்லுன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஊர் பேர் சொன்னால் தெரியாது, கன்னிமாரின்னு சொன்னது தெரியும். அதனால் என் பேர் வந்து தினேஷ் கன்னிமாரி வச்சுருக்கேன். நான் ஒரு மொழிபெயர்ப்பாளர் கூட, ஃபோட்டோகிராஃபர் கூட. இப்படி சொல்றது தமிழுக்கு மலையாளத்துக்கு இடையில இருக்கிறதுனால அப்படியே மலையாளம் கற்றுக்கிட்டு தமிழ்லேருந்து சில விஷயங்கள்லாம் மலையாளத்துக்கு மொழிபெயர்த்துட்டு வரேன்.
தமிழ் எப்ப சார் படிச்சீங்க?
சார் தமிழ் நாங்கள் தாத்தா வந்து ஒரு வாத்தியார் இருந்தார். இப்போ சின்ன வயசுல எங்கள் வீட்டிலலாம் தமிழ் தான் பேசுவாங்க.
ம்.
நான் படித்தது மலையாளமாக இருந்தாலும் தாத்தா வந்து சின்ன வயசுலேயே கதை புத்தகங்கள்லாம் வாங்குவார், பேப்பர் வாங்குவார். அப்போ அப்படியே பார்த்து பின்ன தமிழ் சினிமா பார்த்து அதுலேருந்து அப்படியே கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் படிக்க கற்றுக்கிட்டேன் சார்.
ம். தமிழ் எழுத எப்ப கத்துக்கிட்டீங்க சார்?
தமிழ் எழுத கற்றுக்கிட்டது வந்து சார் ஒரு டீனேஜ் வயசில் வந்து ஒரு தமிழ் பெண்ணோட ஒரு லவ் ஏற்பட்டது சார்.
ஆ. <laughs> சரி.
அப்போ அது வந்து அன்னைக்கு வேற இன்னைக்கு மாதிரி வாட்ஸ்அப்பு அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது.
ஆமா.
அப்போ கடித போக்குவரத்து தான் சார். அப்போ நண்பர்கள் மூலம் வந்து நம்ம வந்து கடிதம் அவங்க தமிழில் எழுதி தருவாங்க.
ம்.
ஆனால் எனக்கு படிக்கிறது தெரியும், ஆனால் எழுத தெரியாது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் எழுத்துக்கூட்டி எழுத்துக்கூட்டி அப்படியே இருந்து அது நாளடைவில் வந்து அது அப்படியே வந்து கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சு சார் எழுதுறதுக்கு.
ம்.
அப்படித்தான் எழுதுறதுக்கான ஒரு இது வந்துச்சு சார்.
ஆ, என்ன எழுதி கொடுத்தீங்களா?
அது ஆமாம் சார், அது ஒரு 5-6 வருஷமா அந்த ஒரு கடித தொடர்பு அப்படி எழுதுறதுக்கான ஒரு ஸ்பேஸு அமைஞ்சு சார்.
ஆ. Okay okay okay.
அது அப்படியே வந்து தமிழெல்லாம் எழுதுறதுக்கும் வாசிக்கிறதுக்குமான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் சார்.
ம். அதிகமா வாசிக்கிற பழக்கம் உண்டுன்னு சொன்னீங்க.
ம் சார்.
என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக நீங்க படிக்கிறது உண்டு?
சார் பயோகிராஃபி புத்தகங்கள் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி சில அரசியல் தலைவர்களோடது, பின்ன அது மாதிரி இயக்குநர்களுடைய திரை துறையை சார்ந்த அந்த விஷயங்கள் வந்து அந்த மாதிரி புத்தகங்கள் ரொம்ப பிடிக்கிறதுனால அந்த மாதிரி புத்தகங்கள் எடுத்து படிப்பேன் சார்.
ம். பிடித்த எழுத்தாளர்கள் தமிழ்ல?
தமிழில் பிடித்த எழுத்தாளர் வந்துட்டு பிரபஞ்சன் சார் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஜெயகாந்தன் சார், அப்புறம் பவா செல்லத்துரை சார் ரொம்ப பிடிக்கும்.
கவிஞர்கள்?
கவிஞர்கள் வந்துட்டு அறிவுமதி ஐயா பிடிக்கும். பின்ன வைரமுத்து சாருடைய கவிதைகளை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
பின்ன வாலி சாருடைய அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓகே. மலையாளத்தை பொறுத்த வரைக்கும்?
மலையாளத்தில் எம்டி தான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் ஆதர்ஷம்.
ம். ம்.
அப்புறம் எம்டி சார், பஷீர் சார், பின்ன ஓவி விஜயன், முகுந்தன் சார், இவருடைய படைப்புகள் ரொம்ப பிடிக்கும் சார்.
ம். உங்களை ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தின கதை இல்லாட்டி கவிதை இல்லாட்டி நூல் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. தமிழ்.
தமிழ கீரா ஐயாவுடைய கதைகளை ரொம்ப பிடிக்கும் சார். பிரபஞ்சன் சாருடைய அந்த கதைகள் எல்லாமே ரொம்ப பிரமாதமான கதைகள்.
குறிப்பிட்ட கதைகள் பேரு ஞாபகம்?
கதைகள் வந்துட்டு இப்போ பிரபஞ்சன் சாருடைய ஒரு ஸ்திரீ அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கு சார்.
ம்.
அந்த கதை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்புறம் இவர் கீரா ஐயாவுடைய நாற்காலி, வேட்டி, அப்புறம் கிடா, அந்த மாதிரி கதையெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சார்.
ம். ம். அதே மாதிரி மலையாளத்துல உங்களை கவர்ந்த கதை?
கதை வந்துட்டு எம்டி சாருடைய ஒரு செருப்புஞ்சிரின்னு ஒரு கதை இருக்கு சார். ரொம்ப அற்புதமான கதை, அது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்புறம் வந்துட்டு அவருடைய ஷெர்லாக் அப்படின்னு சொல்லி ஒரு பூனைக்குட்டியை மையமாக வச்சிருக்க கதை இருக்குது, Extra ordinary.
ம். ம். Okay.
அதே மாதிரி அவருடைய சிறுகதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சார், ஒன்றுக்கு ஒன்று பந்தனம், குட்டி இடத்தி, அப்புறம் வந்துட்டு அதில் படமாக்கப்பட்ட கதைகள் கூட சார்.
ம். ஆமா.
அந்த மாதிரி நிறைய கதைகள். எம்டி சாருடைய கதைகள் ரொம்ப பிடிக்கும். பின்ன பஷீர் சாருடையது அது கொஞ்சம் ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும்.
ம். ம்.
ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்குது, அது அவ்வளோ பிரமாதமான கதைகள் சார்.
ம்.
இவங்க ரெண்டு பேர்த்துடைய கதை ரொம்ப பிடிக்கும் சார்.
பொதுவா வந்து மலையாளிகள் ரொம்ப சீரியஸானவங்க, மலையாள ரைட்டர்ஸும் சீரியஸா இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு கருத்து அதிகமா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை சார், அப்படி இல்லை சார். ஒவ்வொருத்தர் சில நேச்சர் இருக்குல்ல இல்லை சார். சிலர் ரொம்ப கொஞ்சம் இதாக இருப்பாங்க, ஆனால் ரொம்ப கேஷுவலாக தான் சார் இருக்குங்க சார். அப்படி ஒன்றும் பெருசாக இதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை சார்.
இறுக்கமாலாம் இல்லையா? ம்.
இருக்குமா இல்லை, அவங்க பார்க்கும்போது ஒரு மாதிரி இப்போ எம்டி சார் ரொம்ப இறுக்கமாக இருப்பார் அப்படின்னு அவர் நேச்சரே அப்படித்தான்.
ஓகே.
ஆனால் அதிகமாக வந்து அவர் எழுத்துல தான் அவருடைய இது அதிகம். ஆனால் அப்படி ஒரு நேச்சர் ஒரு இல்லை சார், அப்படி முடியாது.
ம். ஆனா பொதுவா அப்படி சொல்ல முடியாது இல்லையா? அப்படிலாம் இல்லை. ம்.
இப்போ பஷீர் சார் பார்த்தீங்கன்னா பஷீர் சாருடைய கதைகள் எல்லாமே ரொம்ப நகைச்சுவை சரளமாக கலந்து வரும்.
ம். ம்.
அப்புறம் பார்த்துட்டு இவருடைய விகேன்னு சொல்லி ஒரு எழுத்தாளர் இருந்தார், மறைஞ்சிட்டாரு. அவருடைய கதைகளையும் வந்து ரொம்ப நகைச்சுவை கிண்டல்லாம் வந்து அதிகமாக வரும்.
ம்.
அதனால வந்து அப்படி இருக்குமான ஒரு இது இல்லை, அப்படி இல்லை சார்.
குறிப்பிட்டு சொல்ல முடியாது. திரைப்படத்துறை, தமிழ் திரைப்படத்துறையின் மீது உங்களுடைய ஆர்வம் வந்து அதிகம் இல்லையா?
ம் சார், சின்ன வயசுல வந்துட்டு சினிமா பார்க்குறது சார் ஒரு பொழுதுபோக்கு.
அதை பத்தி சொல்லுங்க.
எங்கெல்லாம் கிராமம், அப்போ ஓலைக்கொட்டகை, அப்போ சினிமா அப்படிங்கிறது தான் எங்களுக்கான ஒரு பொழுதுபோக்கு. அப்போ வந்து ஒரு 10ஆம் கிளாஸ் எல்லாம் படிக்கும்போது சார் வந்து எங்கள் தேட்டரில் வந்து ஒரு படம் பார்த்து சார், வண்ண வண்ண பூக்கள்னு சொல்லிட்டு பாலுமகேந்திரா சார் நடித்த படம்.
ம். ம். ஆமா, ஆமா.
அந்த படம் பார்த்தப்போ சார் அவ்வளோ ரொம்ப பாதிச்சுது சார். அது வரைக்கும் நம்ம அப்படியான ஒரு படங்கள் பார்க்கல.
ம். ம்.
அந்த கதையாகட்டும் ஒளிப்பதிவாகட்டும் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு.
ம்.
அப்போ யார் இந்த பாலுமகேந்திரா? கதை, திரைக்கதை, வசனம், எடிட்டிங், ஒளிப்பதிவு, இயக்கம் எல்லாத்துலேயுமே அவ்வளோ நேர்த்தியாக இருக்குது, அவ்வளோ அழகில இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்து அவர் மேலே ஒரு அதீதமான ஒரு காதல் ஏற்பட்டது சார். எப்படியாவது இவர் சந்திக்கணும், இவர்கிட்ட போய் எப்படியாவது நம்ம அசிஸ்டண்டாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு அப்போ இருந்து சார் இந்த சினிமா மேலே ஒரு மோகம் ஏற்பட்டது சார். அப்போ இருந்து சினிமா பிடிக்கும். அப்போ இவருடைய படங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடி தேடி அவருடைய படங்கள்லாம் பார்க்க ஆரம்பித்தேன் சார். அப்புறம் இருந்தே அவர் மேலே ஒரு லவ், அவருடைய படங்கள் மேலே ஒரு ஸ்பெஷலான ஒரு காதல்.
தொடர்பு கொள்ள முடிஞ்சுச்சா அவரை? பேசியிருக்கீங்க?
இல்லை சார், அப்போது தொடர்பு கொள்ள வாய்ப்பு இல்லை சார். அப்போ எனக்கு ஒரு 15 வயசு தான் இருக்கும் சார்.
ம்.
இப்படியே நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், எப்படியாவது இவரை சந்திக்கணுன்ட்டு. இப்போது அந்த மாதிரியான எந்த கான்டாக்ட் வசதியும் இல்லை சார். அப்புறம் 10 வருஷம்லாம் கழிஞ்சு ஒரு 99 காலகட்டங்களில் வந்து இவர் கதை நேரம் வந்துட்டு இருந்துச்சு சார்.
ஆமா.
அப்போ அது புத்தகமாகவும் சிடி அதெல்லாம் வந்த சமயங்களில் அதன் மூலமாக வந்து எனக்கு திருவண்ணாமலையில் வம்சி பப்ளிகேஷனில் வந்து பவா செல்லத்துரை சாரும் ஷைலஜா சேச்சி எல்லாம் பழக்கமானாங்க சார். அவர் மூலமாக வந்துட்டு எனக்கு பாலுமகேந்திரா சாருடைய ஒரு கான்டாக்ட் கிடச்சி அவரும் கூட ஒரு அறிமுகத்தை ஏற்படுத்தி சார். அடிக்கடி ஃபோன் பண்ணுறது, அவர் கடிதம் எழுதுறது, அப்படியான அவரோட ஒரு தொடர்பு
முதல் சந்திப்பின் போது எப்படி நீங்க உணர்ந்தீங்க?
சார். நான் ஒரே ஒரு முறை தான் சார் அவர் பார்த்தேன்.
சரி.
ஏதாச்சும் ஒரு முறை பார்த்து ஒரு படம் எடுத்துக்கிட்டேன் சார்.
ம்.
அப்போயே வந்து நான் அன்னைக்கு இந்த பவா செல்லத்துரை சாருடைய ஒரு கேசட்டு வெளியீட்டு விழாவுக்கு போயிருந்தேன் சார்.
சரி.
அப்போது அந்த விழா முழுக்கவே நான் அவரை மட்டுமே பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன் சார்.
<laughs>
கிட்டத்தட்ட 20 வருஷம் வந்து அவர் பார்க்கலான்னு சொல்லி இந்த காத்திருப்பு அன்னைக்கு தான் நிறைவேறிச்சு.
ஓகே.
அப்போ வந்துட்டு வெளியே வரும்போது ஷைலஜா அக்காவும் தான் அறிமுகப்படுத்தி கொடுத்தாங்க சார். அந்த மாதிரி பாலக்காட்டிலேருந்து
ம்.
தெரியுமே, அடிக்கடி என்ன ஃபோன் பண்ணுவான், நான் இன்னைக்கு தான் அவரை பார்க்குறேன்னு சொல்லிட்டு கையெல்லாம் கொடுத்தாரு, தோளில் கை போட்டு ஏதோ ரெண்டு இங்கிலீஷில் ஏதோ பேசினார் சார். எனக்கு அது விளங்கலை. அப்படி இருந்துட்டு ஃபோட்டோவில் எடுத்து சரி மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் சார்.
ஆனா தொடர்ச்சியா நீங்க கடித போக்குவரத்தில் தொடர்புல இருந்தீங்க.
இருந்தேன் சார், இருந்தேன்.
ம். ம்.
அவரும் கடிதம் எழுதியிருக்கார் சார்.
ம்.
அதெல்லாம் உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வச்சிருக்கேன் சார்.
சரி சார். உங்களுக்கு எப்போ வந்து ஒரு நூலை மொழிபெயர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஏற்பட்டது? மொழிபெயர்ப்பில் எப்போது ஆர்வம் வந்து?
சார் ஆரம்பத்தில் வந்துட்டு இந்த ஷைலஜாக்காவும் பவா சார் வீட்டுக்கு போகணும் இருந்தப்போ அங்கே பெரிய பெரிய டிக்ஷனரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து எதுக்கு கேட்டப்போ இந்த மாதிரி மொழிபெயர்க்கும் போது எங்களுக்கு இது ரொம்ப தேவைப்படும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் அவங்க மொழிபெயர்ப்பு பற்றி நம்ம அவங்ககிட்ட கேட்குறது எப்படி பண்ணுறீங்க என்னன்னு கேட்டப்போ நம்ம கதைகளெல்லாம் ரொம்ப உள்வாங்கி 2-3 வாட்டி படித்து நம்ம அதுக்கப்புறம் பண்ணோம் அப்படி சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அப்போ அவங்க தான் சொன்னாங்க, ஏன் உனக்கு 2 மொழியுமே நல்லா வருது, இப்போ நீ கூட மொழிபெயர்ப்பு பண்ணலாம், ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னு அவங்களுடைய ஒரு மோட்டிவேஷன் காரணமாக சார் அப்படி மொழிபெயர்ப்புக்குள்ளே கொண்டு வந்தேன் சார்.
ம். உள்ள வந்தீங்க. முதல் மொழியாக்க நூல் எது?
வந்துட்டு நடிகர் நாசருடைய அரிதாரமற்ற முகங்கள்னு சொல்லி சினிமா எக்ஸ்பிரஸில் வந்த ஒரு கட்டுரை இருந்துச்சு சார்.
ம்.
அதுதான் சார் முதல் முதல்ல வந்து மொழிபெயர்த்தேன்.
ம்.
அப்போ அது தொடர்ந்து அது சில சிக்கல்கள்லாம் வந்து சார், சில இதெல்லாம். அப்போ நாளடைவில் வந்து அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் இது சார் அதை முழுசாக பண்ண முடியல சார். அந்த பத்திரிக்கை இன்னும் வச்சு அவரும் பாதியில் நிப்பாட்டிட்டாரு.
ம்.
இல்லாட்டி நான் அது நல்ல ஒரு பிரமாதமான ஒரு கட்டுரை இருந்தது சார்.
சரி. அடுத்த நூலாக வந்த
அடுத்து வந்து பாலுமகேந்திரா சார் வந்துட்டு மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளாக்ல ஒரு கட்டுரை எழுதிட்டு இருந்தார் சார்.
ம்.
சினிமாவும் இலக்கியமான தொடர்பான ஒரு கட்டுரை. அப்புறம் பாலுமகேந்திரா சார் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் இந்த மாதிரி ஒரு விஷயம் ப்ளாக்ல எழுதிட்டு இருக்கீங்க, நான் இது மலையாளத்தில் மொழிபெயர்ப்பு பண்ணட்டா கேட்டப்போ அவர் தாராளமாக பண்ணிக்கன்னு சொல்லி அனுமதி கொடுத்தாங்க சார்.
ம். ம். ம்.
அதை வந்துட்டு இங்கே ஏகதத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிட்டில் மேகசினில் வந்துட்டு தொடர்ந்து எழுதிட்டு இருந்தேன் சார்.
சரி.
ஆனால் அதுவே வந்து ஒரு புத்தகமாக கொண்டு வர முடியல சார். அவரும் பாதியில் நிப்பாட்டிட்டாரு. அதனால வந்து எனக்கு அது புத்தகமாக கொண்டு வர முடியல சார்.
எந்த புத்தகம் ஃபர்ஸ்ட் வந்த புத்தகத்தோட டைட்டில்?
புத்தகத்தை வந்து அழியாத கோலங்கள்னு சொல்லிட்டு சார், பாலுமகேந்திரா சார் பற்றி நான் ஒரு தொகுத்த ஒரு புத்தகம் சார்.
ம் ம் சரிங்க. ம்.
அது வந்துட்டு இந்த மூன்றாம் பிறை அப்படின்னு அந்த தொகுப்பில் வந்து சில கட்டுரைகளும் அவர் இறந்து போனப்போ ஒரு பத்தின சில செய்திகள்லாம் கிடச்சிது சார். அதே மாதிரி அவர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய சில பேட்டிகள் அந்த விஷயங்கள் எல்லாமே நான் ரொம்ப சேகரித்து வச்சுருந்தேன் சார். அப்போ அது எல்லாமே வந்துட்டு தொகுத்து அழியாத கோலங்கள் பேரில் வந்துட்டு வம்சி பப்ளிகேஷன் வந்து தமிழில் கொண்டு வந்தேன் சார்.
தமிழ்ல வந்துச்சு.
அது முடிச்சுட்டு அதே புத்தகத்தை வந்து மலையாளத்தில் மொழிபெயர்த்து செல்லுலைட் போயிட்டு அப்படிங்கிற பேரில் ஒரு புத்தகம்.
ஓ, இதுக்கு வரவேற்பு எப்படி சார்?
நல்ல வரவேற்பு சார், ரெண்டு சைட்லேயுமே இருந்துட்டு. பாலுமகேந்திரா சார் வந்து மலையாளத்துலேயும் வந்து நிறைய படங்களுக்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமா.
முக்கியமான 3 படங்கள் வந்து இயக்கியிருக்காரு. அதில் மம்முட்டி சாரை வச்சு பண்ண யாத்ரா படம்ல சார் ரொம்ப இப்போ வரைக்கும் அது பேசப்பட்டிருக்கு.
ம் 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 ம். சரி.
அதனால வந்து இங்கேயும் நல்ல வரவேற்பு இருக்குது சார். தமிழ்லேயும் இதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸு.
அதெல்லாம் வேற என்ன நூல்கள் அப்போ மொழிபெயர்ப்பு?
அதுக்கு வந்துட்டு சார் இப்போ பாலுமகேந்திரா சார் வந்துட்டு தமிழில் பாலுமகேந்திரா கதை நேரம் அப்படிங்கிற பேரில் சார் ஒரு 52 எபிசோட் பண்ணியிருந்தார் சார்.
ஆமாம்.
அப்போ அந்த கதைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து சார். நான் அப்போ அந்த கதைகளில் வாசிச்சுட்டு ஒரு அதில் ஒரு 6 கதைகள் தேர்ந்தெடுத்துட்டு அதை மொழிபெயர்த்து சார்.
எந்தெந்த எழுத்தாளருடைய கதைகள்?
அதில் வந்து மாலன், சிவசங்கரி, கீரா, பின்ன எஸ் ராம், எஸ் சங்கர் நாராயணன், அறிவுமதி, கல்யாண்குமார் அப்படி சொல்லி ஒரு 6 எழுத்தாளர்களுடைய கதைகளை வந்து மலையாளத்தில் மொழிபெயர்ப்பு பண்ணி சார் காணா கண்மணிங்கிற பேரில் ஒரு புத்தகம் கொண்டு வந்தேன் சார்.
ஓகே. ம் ம். ஓ ஓ, சரி.
அப்புறம் வந்து தமிழில் சார் தோப்பில் முகமது மீரான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரைட்டர் சார், கேந்திர சாகித்ய அகாதமி அவார்டெல்லாம் அவார்டு வாங்கியிருக்காரு.
ம். ஆமாம், பெரிய ரைட்டர். ஆமாம் ஆமாம்.
அவர் பற்றின ஒரு ஆவணங்கள் சார், அவருடைய கட்டுரைகள், நேர்காணல்கள், இது கதைகள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொகுத்துட்டு தமிழ் சாகித்யத்திலே பஷீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் ஒன்று போட்டிருக்கேன் சார்.
ம். இப்போ அடுத்து என்ன இப்போ பைப் லைன்ல இருக்கு? அடுத்து என்ன வரப்போகுது?
இப்போ அடுத்து வந்துட்டு சார் இப்போ இயக்குனர் பாலாவனுடைய இவன் தான் பாலா வந்து மலையாளத்தில் மொழிபெயர்த்து நான் பாலா அப்படிங்கிற பேரில் வந்து வெளியிட்டிருக்கேன் சார். அடுத்து வந்துட்டு எஸ்பி பாலசுப்ரமணியன் சாரை பற்றி தமிழ்லையும் மலையாளத்துலேயும் 2 புத்தகங்கள் வரப்போகுது சார்.
ம்.
மாதன் பதிப்பகம் தான் வந்து தமிழில் பண்ணுறாங்க, இதயம் தொட்ட எஸ்பிபின்னு சொல்லிட்டு.
ஓகே.
மலையாளத்தில் எஸ்பிபி 74 அப்படிங்கிற பேரில் மலையாளத்தில் வரப்போகுது சார்.
ஓ ஓ.
அடுத்து வந்துட்டு வெற்றிமாறன் சாருடைய ஒரு புத்தகம் மைல் ஸ்டோகோ அப்படிங்கிற புத்தகம் வெளியில் போயிட்டுருக்கு சார்.
ம் ம்.
அப்புறம் இயக்குனர் மாரி செல்வராஜ் அண்ணனுடைய மறக்கவே நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வெளியில் நடந்துட்டுருக்கு சார்.
அடுத்து கட்டமாக நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க மொழியாக்கத்தில்? அடுத்த கட்டமா ஏற்கனவே நீங்க வந்து வெவ்வேறு மொழி நூல்களை வந்து தமிழ்ல மொழியாக்கம் பண்ணியிருக்கிறீங்க. ரைட். இப்போ சொந்தமாக ஒரு நூலை எழுத வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கா?
இல்லை சார், அப்படியே சொந்தமாக எழுதுகிற ஐடியா இல்லை சார். மொழிபெயர்ப்பே வந்து இப்போ கிட்டத்தட்ட தமிழிலிருந்து மலையாளத்துக்கான வரவுகள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு சார்.
ஓ.
இப்போ வந்துட்டு தமிழில் இருக்கக்கூடிய நல்ல படைப்புகளை மலையாளத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை சார்.
ம்.
அதுக்கான வேலைகள் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு சார்.
ம்.
அப்போ நீ மேற்கொண்டு ஏதாவது நல்ல ஒரு நாவல் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பெரிய ஒரு ஆசை சார். அது வரைக்கும் நாவல் எதுவும் பண்ணதில்லை சார்.
ம்.
அப்போ பண்ணணுங்கிற ஒரு விருப்பம்.
எப்படி எழுதுவது, மொழிபெயர்ப்பு அதில் ஆர்வம் இருக்கோ அதே மாதிரி பயணத்திலேயும் ஆர்வம் இருக்குன்னு ஒரு முறை எனக்கு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார்.
எங்கெல்லாம் நீங்க பயணம் போயிருக்கீங்க? ஏன் ஒரு மனுஷனுக்கு பயணம் முக்கியம்? உங்களுக்கு பயணத்துல என்னெல்லாம் கிடைச்சதுன்னு சொல்லுங்க.
சார், சின்ன வயசுல நம்ம வீட்டில் வந்து நம்மளை வீட்டில் எங்கேயும் பயணம் அப்படின்னு அழைச்சிட்டு போனதே இல்லை.
ம்.
நம்ம வந்து எங்கள் தாத்தாவுக்கு ஒரு பெட்டி கிடைக்கிறதுனால அங்கேயே வந்துட்டு நம்ம கடையில் விட்டுட்டு இப்படியே போயிடுவாங்க. இப்போ சின்ன வயசுலேருந்தே நம்ம எங்கேயும் போகாதனால நமக்கு அது ஒரு பெரிய ஒரு ஏக்கமாக இருந்துச்சு.
சரி.
அப்புறம் நாளடைவில் வந்து கொஞ்சம் வயசானதுக்கு கொஞ்சம் நமக்கு விவரம் தெரிய ஆனதுக்கு அப்புறம் வந்து பயணம் வந்து நம்மளை ரொம்ப புஷ் பண்ணிகிட்டே இருந்துச்சு.
சரி.
அப்போ நண்பர்களோட அப்போ இப்படி பயணம் போகிறது சார் நம்மளுடைய ஒரு சின்ன சின்ன ஊர்களுக்கு தான் சார், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு போகிறது, அந்த கிராமங்களை பார்க்கறது, அந்த மனிதர்களை பார்க்கறது, அவங்களுடைய வாழ்வியல் எப்படி, அவங்க எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்துட்டு என்னை ரொம்ப ஒரு இது பண்ணிச்சு சார்.
ம். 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 ம்.
இப்போ
எந்தெந்த ஊருக்குலாம் நீங்க பயணம் பண்ணிருக்கீங்க?
இல்லை சார், தமிழ்நாட்டில் தான் சார் நான் அதிகம் வந்து சுற்றிருக்கேன். அப்படி பெருசாக எங்கேயும் வெளியெல்லாம் போனதில்லை சார். தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, திருப்பரங்குன்றம், திருச்சி, திருவண்ணாமலை, அப்படியே ஊர்களுக்கு சார். பின்ன அதில் இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அல்லாமல் சாதாரணமான பிளேஸில் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து தான் பார்க்கறதுக்கு ரொம்ப விருப்பம் இல்லை சார்.
ஆமா, ஆமா.
அப்போ அங்கே இருக்கிற மனிதர்களுடைய வாழ்வியல் எப்படி எப்படி இருக்காங்க, அவங்களுடைய விவசாயம் எப்படி, அவங்களுடைய மற்ற கலாச்சாரங்களை பண்பாடுகள் எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காகவும் அதை வந்து பதிவு பண்ணுறதுக்காகவும் வந்து இந்த மாதிரி இடங்கள் தேர்வு பண்ணி போகிறது ஒரு வழக்கமாக சார்.
இதெல்லாம் பத்திரிகைக்கு நீங்க எழுதவும் செய்றீங்க இல்லையா?
நான் பத்திரிகை பயணக்கட்டுரையிலாவும் எழுதுறேன் சார்.
ம். ம். ம்.
மாதృభூமி, டிராவலர், இந்த மாதிரி மேகசினுக்கெல்லாம் வந்துட்டு அது ஒரு புதுமையான விஷயமா இருந்துச்சுன்னா அவங்களே அக்செப்ட் பண்ணிட்டு நான் ஏற்றுக்கிறேங்க சார்.
ம். ம்.
அங்கே அதுலேயும் பயணக்கட்டுரையெல்லாம் நான் எழுதுறேன் சார்.
சரி. பயணத்துக்கு ஏன் நீங்க தமிழ்நாட்டை தேர்ந்தெடுக்கிறீங்க?
இல்லை சார், மொழி ஒரு முக்கியமான காரணம். கொஞ்சம் கூட சேஃபு. வெளிநாடு இப்போ மற்ற இடங்களுக்கு போகும்போது நமக்கு மொழி தெரியணும். நம்ம அங்கே நட்பு வட்டங்கள் யாரும் இருக்க மாட்டாங்க.
ம்.
இங்கே வரும்போது நமக்கு நட்பு வட்டங்கள் நிறைய இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்.
அதாவது நண்பர்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட நம்ம போக்குவரத்து சௌகரியமாக இருக்குது சார், சௌகரியமாக இருக்குது.
ம். ம். தமிழ் மக்கள் எப்படி பழகுறாங்க?
ரொம்ப அன்பாக பழகுறாங்க சார். ரொம்ப அவங்க கூட ரொம்ப ஒரு அந்யோன்யமான ஒரு இது ஏற்பட்டாச்சுன்னா அது ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய போண்டா அமையுது சார் அது.
ம். மொழியோ இனமோ அல்லது ஒரு அமைவிடமோ இதெல்லாம் தடையா இல்லை இல்லையா?
இல்லை இல்லை சார், ரொம்ப சௌகரியமாக இருக்குது சார் அவங்க கூட பழகிறதுக்கு, அவங்க கூட வாழ்கிறதுக்கு.
ம். ம். என்னெல்லாம் பேசுறீங்க உங்கள்கிட்ட மீட் பண்ற பொழுது?
சும்மா கேஷுவலாக சார். இப்போ நம்ம வீட்டில் இப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுகிற மாதிரி சீக்கிரமே வந்து ஒரு இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுது சார்.
ம். ம்.
இப்போ அவங்களுடைய வாழ்வியல் முறை முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, அப்போ அவங்களுடைய குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கல்வி, அவங்களுடைய தொழில், அந்த மாதிரி விஷயங்கள்.
ம். ம்.
அப்படியான இப்போ நம்ம ஊரில் இல்லாத சில விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு அவங்ககிட்ட அது தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த ஒரு ஆர்வம் எப்பவுமே உண்டு சார்.
ம். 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 எப்படி செலக்ட் பண்றீங்க ஒரு ஊரை? ஒரு கோயில் இருக்கிற ஊரா பார்த்து போவீங்களா? அல்லது வந்து வேற ஏதாச்சும் புராதன சிற்பங்கள் இருக்கிற ஊரா பார்த்து போவீங்களா? எந்த அடிப்படையில வந்து உங்க பயண திட்டம்?
சார் இப்போ போகும்போது நம்ம யூடியூப்ல சில விஷயங்கள் அப்படியே சர்ச் பண்ணும்போது, பயணங்களுக்குரிய சில இடங்களை சர்ச் பண்ணும்போது நம்ம பார்க்காத இல்லாட்டி இதுவரை கேட்காத ஒரு புதுசான ஒரு விஷயங்களை நம்ம தெரியும் போது அந்த மாதிரி இடங்களுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பயணப்படுவோம் சார். இப்போ சராசரியாக இப்போ ஊட்டி, கொடைக்கானல் எல்லாருமே போகிற இடம் தான்.
ம். ஆமா.
இப்போ பார்த்து சலிச்சு போகிற இடம். அதுவும் இல்லாமல் பயங்கர நெரிசலாகவும் இருக்குது சார். எதையுமே நம்ம நிறைவாக போய் பார்த்து ரசித்து வர முடியாது.
ம்.
அப்போ நெருக்கடியில் அந்த மாதிரி புதுசான ஏதாவது வரலாற்று தகவல்கள் தெரிஞ்சிச்சுன்னா உடனே அப்படியான இடங்களுக்கு போகிறது, பார்க்கறது, அதை வந்து பதிவு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி.
ம். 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 இந்த மாதிரி பயணங்கள் போகிற பொழுது வீட்டுல குடும்பத்துடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குது, இல்லாட்டி இல்லை?
இல்லை சார், ஆரம்பத்தில் வந்து அவங்க குழந்தைகளா இருந்தப்போ அது கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார். போனால் இந்த குழந்தைங்களுக்கு சரியான நேரத்துக்கு ஆகாரம் அது மாதிரி அவங்களுக்கு அது பிடிக்காது.
ஆய்க்காரம். ம். ம்.
நம்மளுடைய அந்த டேஸ்ட்டும் அவங்க டேஸ்ட்டும் வேறையா இருக்கும் சார். இப்போ குழந்தைகள்லாம் வளர்ந்து கொஞ்சம் பெரியவங்களானதுக்கு அந்த புரிதல் வந்திருக்கு சார்.
ஆமா. ஆமா.
அப்போ அதனால அவங்களும் ரொம்ப நம்ம கூட ஈடுபாடோடு கூடி வர்றாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, ரசிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அதனால பிரச்சனை ஒன்றும் இல்லை சார். நல்லா ஜாலி, ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக தான் வந்து அவங்க வந்து
ம். ஆ. ம். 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 சரி, இப்போ புதுசா பயணம் போக விரும்புறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க?
சார். போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு நம்ம போகிற இடத்த பற்றின ஒரு ஒரு புரிதல் நமக்கு வேணும் சார்.
ம்.
நம்ம எங்கே போகிறோம், அங்கே என்னெல்லாம் இருக்குது, இல்லை அங்கே என்ன நம்ம கிடைக்கும் கிடைக்காது, நம்ம அதை எப்படி இங்கே பயணப்படணும் அப்படிங்கிறத ஒரு அடிப்படையான ஒரு நாலேஜோடு கூடி அதை புரிஞ்சுட்டு போனால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
ம். ம். நல்லா இருக்கும். ம். ம். ம்.
நேரம் கொஞ்சம் மிச்சமாகும், பணமும் மிச்சமாகும்.
சரி, இப்போ புதுசா பயணம் போக விரும்புறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க?
இல்லை, நம்ம சூஸ் பண்ணுற இடமே பார்த்தீங்கன்னா சார், மேக்ஸிமம் லோ பட்ஜெட்டில் வந்து போகக்கூடிய ஒரு இடமா தேர்வு பண்ணுவோம் சார்.
சரி சரி.
பின்ன போகும்போது நம்ம தேவையற்ற செலவுகளை இங்கிருந்தே தவிர்த்தரலாம் அப்படிங்கிற ஒரு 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 டிஸ்கஷன்.
ம் ம்
காரணம் இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்டு, அது சாரி, இதுல எல்லாம் வந்து நமக்கு எல்லா பொருளுமே அவைலபிள் சார்.
ம்.
ஒரு மொபைல்லேயே வந்து இது அங்கே போயிட்டு ஒரு பர்ச்சேஸ் அப்படிங்கிற ஒரு போயிட்டாங்கன்னா அதில் போய் நம்ம நேரத்தை வீணடிச்சு பணத்தை விரயம் பிடிச்சு, அப்போ அந்த நேரத்தையும் பணம் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு நாள் கூட ஸ்பெண்ட் பண்ணி ஒரு 2-3 இடங்களை கூட சுற்றி பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
அதுவும் இல்லாமல் நம்ம அங்கே போகிற இடங்கள்ல நட்பு வட்டங்கள் இருந்துச்சுன்னா நம்ம அறைகளெல்லாம் எடுக்காமல் அவங்க வீடுகள்லேயே போய் தங்கிட்டு உணவெல்லாம் அங்கேயே சாப்பிட்டு கூட நம்ம அப்படியான சில விஷயங்களோட அதில் நடக்குது சார்.
ஈஸியா ஆமாம். தங்கலாம் தங்கலாம். ம். கரெக்ட். ம் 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 ம்.
இப்போ தேவையற்ற செலவு நமக்கு வராது.
ஆமாம்.
நம்ம ஒரு 2 நாளையில் போய் வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு 4 நாள் கூட இருந்து மேக்சிமம் அந்த இடங்களை பூராமே நம்ம பார்த்து ரசிச்சுட்டு வரக்கான ஒரு சூழல் அமையும் சார்.
ம் ம். இப்போ நீங்க செஞ்சுட்டு இருக்கிற வேலையை பற்றி சொல்லுங்க.
நான் இப்போ இங்கே கல்லூரியில் சார் அரசு ஊழியராக பணியாற்றிட்டு இருக்கேன் சார்.
ம் ம். சரி.
சித்தூர் அரசு கல்லூரி.
ஸோ உங்களுக்கு அப்போ சனி ஞாயிறு கிடைக்கிற பொழுது அப்போ தான் நீங்கள் போக முடியும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் ஆகிப்போச்சு. கவிதை எழுதுறவர் அந்த கவிதையை பாடணுமா? மலையாளத்தில் என்ன நிலவரம்?
சினிமா துறையில் சார்.
இல்லைங்க, பொதுவாக கவிஞர்களே மேடை பப்ளிக் மீட்டிங்ஸ்ல மேடையில எல்லாம் பேசுகிற பொழுது நான் எழுதுற கவிதையை சொல்றப்ப கவிதையை படிக்காம பாடுறாங்க கவிதையவே.
இல்லை, சில பேர் சார் அதில் சில கவிதைகள் வந்து சந்தம் போட்டு பாடக்கூடிய கவிஞர்கள் இருக்காங்க சார்.
ஓகே.
சில கவிதைகளை வந்து இப்போ நார்மலாக வந்து இப்போ வைரமுத்து ஐயாவுடைய கவிதைகள்லாம் வந்து சொல்லக்கூடிய ஒரு கவிதைகள், அதை வந்து பாட்டாக பாட மாட்டார் அவரு.
ம். ஆமாம், கரெக்ட்.
அப்போ இங்கே வந்து இப்போ மதுசூதன் நாயர் வந்து இப்போ ஒரு கவிதை எழுதுறாருன்னா அவருக்கு ஒரு சந்தம் இருக்கு. அந்த சந்தம் போட்டு அவரு பாடுவார் சார்.
ம். ஓ.
அது ஒருத்தருடைய தனித்துவம்.
ம். அதான் இப்படிதான் அப்படிங்கிறது கிடையாது.
இது கிடையாது சார்.
ம்.
பாட்டாகவும் பாடலாம், இல்லாட்டி கவிதையாகவும் சொல்லலாம்.
ம் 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 ம். அதே மாதிரி எதுவெல்லாம் பேசு பொருளாக பாடு பொருளாக இருக்கு மலையாளத்துல, தமிழ்ல எதெல்லாம் பேசு பொருளாக பாடு பொருளாக இருக்கு?
இல்லை சார், அவங்களுடைய அனுபவம், அவங்களுடைய வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த கிராமம் இல்லாட்டி அந்த நகரம், அது சார்ந்ததான் மேக்சிமம் இருக்குங்க சார். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ எம்டி சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரெல்லாம் வள்ளுவநாடன் அந்த அந்த ஒரு சரௌண்டிங்குள்ளே வாழ்ந்ததுனால அவருடைய கதைக்களம் எல்லாமே வந்துட்டு அந்த வள்ளுவநாடன் ஸ்டைல்லேயே வந்து எழுதியிருப்பார், சொல்லியிருப்பார்.
ம் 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 ம். ஓகே. ம் ம்
இப்போ இவர் ஓவி விஜயன் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டெல்லியில் இருந்தார்.
ம்
அதனால கொஞ்சம் டெல்லி கதைகள் வரும். அதுக்கப்புறம் வந்து இங்கே அவருடைய அக்கா வீட்டில் வந்து தங்குறதுனால இப்போது
ம்
ஓவி விஜயனுடைய இந்த முக்கிய ஒரு நாவல் அப்படியே சொன்ன
ம்.
ஆமா.
பேசிட்டு இருக்கும்போது சார் அந்த கதைக்களமெல்லாம் வந்து இந்த ஒரு லொக்காலிட்டியில
ம். ம். இந்த எழுத்தாளர்களுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு, கவிஞர்களுக்கு கிடைக்கிற மரியாதை அப்படிங்கிறது வந்து கேரளத்துல எந்த அளவுக்கு இருக்குது?
இல்லை சார், அது நல்லா அங்கீகரிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க சார் அவங்களையெல்லாம்.
ம். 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 ம்.
நல்ல படைப்பாளிகளை வந்து இப்போ பஷீர்லாம் வந்து இறந்து போய் ரொம்ப வருஷங்கள் ஆனால் கூட இப்போ அவர் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, வாசிச்சுட்டு இருக்காங்க, புதிய தலைமுறையும் வாசிச்சுட்டு இருக்கு.
ம். மரியாதை கொடுக்குறாங்க. ம். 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 ம்.
இப்போ அதே மாதிரி இப்போ ஓவி விஜயன் சாரோட கஸாக்கிண்டே இதிகாஸம் அது வந்து சார் 100 எடிஷன் தாண்டி இப்போ வரக்கூடிய வாசகர் ஜெனரேஷனும் வாசிச்சுட்டு இருக்கு சார், கொண்டாடிட்டு தான் இருக்காங்க சார்.
ம். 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 கிராக்கியாளர். ம்.
இப்போ எம்டி சார் ஆகட்டும், அதே மாதிரி பஷீர் சார், இவங்கெல்லாம் இப்பவும் வந்து எவர் கிரீன் தான்.
ம். ம். Okay, okay. ம். ம்.
தகழி, பழைய எழுத்தாளர் வந்து தகழி, அதே மாதிரி நம்ம இப்போ முகுந்தன் சார் இருக்காரு, இவங்களுடைய இதெல்லாம் வந்து மாஸ்டர் பீஸான நிறைய நாவல்ஸ் சிறுகதைகள் இருக்கு.
ம். ம். ம்.
அப்புறம் நல்லா வந்து கொண்டாடுறாங்க சார். இப்போ டிடி ராமகிருஷ்ணன் சாருடைய கதைகள் மற்ற நாவல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க, வாசிக்கிறாங்க.
ம். நீங்க நிறைய டிராவல் பண்ணிருக்கீங்க, நிறைய பயணம் போயிருக்கீங்க இல்லையா? அதை வச்சு ஒரு பொன்மொழியா அல்லது வந்து ஒரு அட்வைஸா அல்லது நான் இதில் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை சார், எளிமையாக அந்த வாழ முடியும் அப்படிங்கிறது கற்றுக் கொடுத்து சார்.
ம்.
இப்போ பல இடங்களுக்கு போகும்போது அவங்களுடைய வாழ்க்கை முறையில வச்சு பார்க்கும்போது நம்மளாம் ஒன்றுமே இல்லை, அவங்கள அப்படி வாழும்போது நமக்கு எப்படி வேணாலும் வாழ்ந்துட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதை நம்ம கற்றுக் கொடுக்குது சார்.
ஆமா.
இப்போ நம்ம சில இடங்களுக்கு போனால் நமக்கு அப்படி வேணும் இப்படி வேணும் அந்த அதெல்லாம் தேவையில்லை சார்.
ம். உண்மைதான்.
போனால் நமக்கு அங்கே அவைலபிளாக என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு அங்கே என்ன இடம் கிடைக்குதோ அங்கே தங்கி நம்ம வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு இது நமக்கு கிடைக்கும் சார்.
அது மட்டும் கரெக்ட், கரெக்ட். ம். அது சரி, சரி, சரி.
அந்த ஒரு இது நம்ம இந்த பயணம் கற்றுக் கொடுத்தது சார்.
ம். ம். ஸோ உங்களுடைய மொழிபெயர்ப்பு அனுபவம், அரசூழியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணியிருந்தீங்க, இப்போ பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் வந்து இந்த டிராவல், இந்த பயணம் போகிறது, சொந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு இதுதான் இதோட எக்ஸ்ட்ராக்டு, இதோடைய சாரம், என்னோட வாழ்க்கையில கற்றுக்கிட்ட சாரமே இதுதான் நீங்கள் சொன்னால் எது சொல்வீங்க?
சார் ஒன்றுமே இல்லை சார். இங்கே நான் ஆசானாக்கிறதுல பாலுமகேந்திரன் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு சம்பாதிச்சோம், இல்லாட்டி வாழ்க்கையில் ஜெயிச்சோமா தோத்தமா சம்பாதிச்சோமா இல்லையே அப்படிங்கிறத விட நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த அந்த ஒரு பிடிச்ச ஒரு எப்படி சொல்றது அந்த இதில் இருந்துட்டு சார் அந்த பிடிச்ச மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு அதோட வாழ்ந்து போகிறது சார் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய கிஃப்ட்.
ம். ஆமாம். ம். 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 ம்.
அது எத்தனை பேருக்கு அது கிடைக்கும் தெரியல சார்.
ஆமா, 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 ஆமா. ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு பிடிச்சமான நம்ம விஷயங்களை செஞ்சு நமக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கையை வந்து சந்தோஷமா மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல்
ம். ம். ம்.
வாழ்ந்து போனோம்.
இதெல்லாமே பயணம் கொடுத்த பயணமும் மற்ற விஷயங்களும் கொடுத்த இது விஷயங்கள் தான் இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ம்.
பயணத்துலேருந்து நமக்கு கிடைச்ச அந்த விஷயங்கள்.
சரி, இப்போ அடுத்த தலைமுறை நம்ம குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள பயணம் கூட்டு போனால் எந்த மாதிரி இடத்துக்கு கூட்டு போகிறது பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார்? குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கொண்டு போகும்போது இந்த மாதிரி எப்படி சொல்றது, இப்போ நம்ம போகிற இடங்கள் வந்து அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது.
ம்.
நம்மளுடைய ஒரு தேடல் ஒன்றா இருக்கும், குழந்தைகளுடைய தேடல் ஒன்றா இருக்கும்.
ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ அவங்கள பொறுத்த அளவு இந்த மாதிரி தூரி ஊஞ்சல் அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அவங்க ரசிப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க.
ம். ம்.
இல்லாட்டி நல்ல ஒரு ஃபுட்டு சாப்பிட்ற விடுதி கூட்டு போய் அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு வாங்கி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
மற்றபடி அந்த அளவுக்கு அவங்க கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகாதுங்க சார். கொஞ்சம் நம்ம வாழ்வியல் என்ன அப்படிங்கிறது புரியும், புரிஞ்சு ஆரம்பிச்சுட்டா சரியாயிரும் சார்.
ஆ. ஆமா.
இருந்தாலும் அந்த மாதிரி அவங்களுக்கான அதை முதல்ல ப்ரிப்பரேஷன் கொடுக்கணும் சார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய என்ஜாய்மெண்ட்டு. மேக்ஸிமம் நான் அப்படி பார்த்தப்போ போகும்போது அவங்களுக்கான தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணி வச்சா நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம ஹாப்பியாக இருந்துக்கலாம்
ஒரே சொல்லுல இல்லாட்டி ஒரு வாக்கியத்துல அடுத்த ஜென்ரேஷனுக்கோ இல்லை இப்போ இருக்கவங்களுக்கோ அட்வைஸ்ன்னு சொல்றதா இருந்தா உங்க வாழ்வியல் முறையை கன்சிடர் பண்ணி சொல்லுங்க.
சார். வாழ்க்கை அந்த அளவுக்கு பெரிய அனுபவம் கிடையாது சார். இருந்தாலுமே வந்துட்டு
இல்ல, இது கிடைச்ச வரைக்கும் இருக்கிற அனுபவத்தை வச்சு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை சார், மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல் நம்ம நம்ம மற்ற மேக்சிமம் வாழ்க்கையை எளிமையாக வாழ்ந்துட்டு நமக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுட்டு ட்ராவல் பண்ணலாம் சார் வாழ்க்கை.
ம். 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 ம்.
அப்படி இருக்கணும் என்னுடைய ஒரு சின்ன ஒரு ஒப்பீனியன்.
நல்லா இருக்கும். சரி, சரி. ரொம்ப நன்றி சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்து கொண்டீங்க. நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றி.
மிக்க நன்றி சார். உங்களுக்கு உங்களுடைய சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி. வணக்கம்.